இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மி மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். Karate முனியப்பன் சாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் இப்போ Karate முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி, வாங்க மாத பலன், மா மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இது எப்படி கோச்சார பலன் நம்ம எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு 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 குழந்தை ஒரு ஜனனமாகுதோ அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம், அந்த நேரத்தை வச்சு எப்படி நம்ம அந்த ஒரு ஜாதகத்தை பட அதை எடுத்து நம்ம ஒரு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த மிதுனராசினியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதங்கள் பிப்ரவரி மா மாதத்தில் வரக்கூடிய இதுதான் அந்த ரா மிதுன ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவத்தை எந்தெந்த சாரம் வாங்கிட்டு போகிறாங்களோ பயணிக்கிறாங்களோ அதுதான் நாம் சொல்லக்கூடிய மைனஸ் அண்ட் ப்ளஸ் இந்த பலன். ஓகேங்களா? Right, okay. இப்போ மிதுனராசினியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு அதிபதி? புதன் தான் அதிபதி. அப்போ ஒன்று கோடி நாலு கோடி அவர் தான். அப்போ ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து எட்டில், ஓகேங்களா? ரா தன் சார்ந்து எட்டில், ராசிக்கு எட்டில், மகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருவோணம் ஒன்றாம் சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ திருவோணம் யார்? சந்திரனோட சாரம். இந்த ராசிக்கு ரெண்டு கோடியும் சாரம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடையவன் கன்னி கன்னி புதன் தன் சாணத்துக்கு அஞ்சில், ராசிக்கு எட்டில், மகரத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஒம்போதில், ராசிக்கு பத்தில், மீனத்தில், ரேவதி ரெண்டாம் பாதத்தில் பயணிச்சிருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அப்போ மூணு கோடி சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு எட்டில், ராசிக்கு எட்டில், மகரத்தில், தன் சாணத்துக்கு ஆறில், ராசிக்கு எட்டில் சூரிய பகவான் திருவோணம் நாலாம் பாதத்தில் பயணிச்சிருக்கார். அது ரெண்டு கோடி சாரத்தில். ஓகேங்களா? அடுத்தது அஞ்சு கோடியும் பன்னெண்டு கோடியவன் சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில், ராசிக்கு பத்தில் உச்சம் ஆகிறார். அந்த மீனத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சம். ஆனால் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் அந்த ராகு பகவானும் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், ரெண்டு பேரும் ஒரு ஒரே பாதத்தில் பயணிக்கிறாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆட்சி பெற்ற பாக்கியாதிபதியோட சாரத்தில் தான் அந்த ஐந்து கோடினும் தன் சாணம் ஆறு தானே தவிர அந்த சாணம் நல்லா இருக்குது. அந்த சாணங்கிறது சாணம் சரியில்லை. அந்த சாரங்களும் இந்த குரு அவரும் பாவ பாவக பருவத்தில் இருக்கிறாங்க. அதுவும் அமைப்பு பரவாயில்ல. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பன்னெண்டு கூடையவன் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில், ராசிக்கு பத்தில், ஓகேங்களா? அதே அமைப்பு பெறார் சுக்கிரன். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறு கூடையவன் பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? அந்த ஆறு கூட பதினொன்று யார்? செவ்வாய் பகவான். அப்போ அந்த ஆறு கூடிய விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு எட்டில், ராசிக்கு ஒன்றில், மிதனத்தில் பையன் வக்கரம் பெறார். அப்போ என்ன சார்? புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் வக்கரம் பெறார். அப்போ ஏழு கூடையும் பத்து கூடையும் சாரத்தில் அவர் வக்கரம் பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று கூடையவன் அப்போ மேசேவா தன் சாணத்துக்கு மூணில், ராசிக்கு ஒன்றில், மித மிதனத்தில் அதே அதே பொசிஷன் பெறார். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு கூடையும் பத்து கூடையும் குரு பகவான். அப்போ அந்த ஏழு கூடையும் தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில், ராசிக்கு பன்னெண்டில் ரோகிணி ரெண்டா ரெண்டு கூடிய சந்திரனோட சாரத்தில் என்ன போகிறார்? வக்கரம் பெறார். ஓகேங்களா? Right, okay. வக்கரம் மட்டும் பயணிக்கிறார். அடுத்தது பத்து கோடி மீனக்கூறு தன் சார்ந்து மூணில் ராசிக்கு பன்னெண்டில் ரிஷபத்தில் அதே பொசிஷன் பெறார். ஓகேங்களா? அடுத்தது எட்டு கூடையும் ஒம்பது கூடையவன் ஓகேங்களா? சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? அப்போ மகர சனி எட்டு கோடி தன் சார்ந்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஒம்போதில் கும்பத்தில் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி பத்து கோடி சாரத்தில் வக்கரப்பட்ட குருவோட சாரத்தில் தான் அவர் ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கூடையவன், அது முதல் சொல்லியாச்சு, சூரிய பகவான் சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். அதே மாதிரி பார்த்து நாலாம் இடத்துல கேது பகவான் கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் மூணாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இதுதான் இந்த கோச்சாரத்தோட எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் எந்த சாரம் வாங்கி பயணிக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற ப பலன் தான் சொல்ல போகிறோம். இதான் முன்னுரை முன்னுரை முடிச்சுட்டு பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகேங்களா? சரி, முன்னு பதிவுக்குள்ளே போகலாங்களா? சரி, ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுக்கு என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது வீண் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் தேடி வருமானு கேட்டோம்னாக்கா தேடி வரும். ஆனால் அவ்வளோ பெருசாக வராது. ஆனால் லாபகரம் வருமா? லாபகரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறு முயற்சி பண்ணிங்கன்னா போதுங்க, திடீர்னு யோகம், திடீர்னு லாபம், திடீர்னு ஒரு அமௌண்ட்டு இதெல்லாம் வருமானு கேட்டாங்க இந்த காலகட்டங்களில் சிறப்பாக வரும். அப்போ ஏழு கோடி பத்து கோடி அப்போ என்ன அர்த்தங்க? ஒரு தொழில் மூலியமாக நீங்கள் வாங்கின ஒரு பட்ட பட்டப்படிப்பு படித்த அந்த தொழில் ப படிப்பு மூலியமாக அது கிடைக்கக்கூடிய வேலை மூலியமாக ஓகேங்களா, ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிற தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது மூலியமாக திடீர்னு ஒரு கனெக்ஷன் ஏற்படுமான்னு கேட்டால் சிறப்பான கனெக்ஷன் இந்த மாதங்கள் ஏற்படுமான்னு கேட்டால் ஏற்படும். ஓகேங்களா? அது நிலையில்லா தன்மை கொடுத்தாலும் நீங்கள் கரெக்டாக பார்த்து அக்யூரேட்டாக பிடிச்சிக்கணும். ஒரு சி ஒரு ஒரு சிறப்பை கொடுக்கும். இன்னொரு வக்கரப்பட்ட ஒரு கிரக கிரகத்தோட சாரத்தை இன்னொரு கிரகம் வக்கரப்படுது, அப்போ நல்ல ஒரு வலுவான சாணம் தான். ஓகேங்களா? அப்போ அவரு சா அவரு சா வீடு கொடுத்தா இப்போ தான் எட்டுக்கு போயிட்டார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி சாரத்தில். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளுக்கு வந்து திடீர்னு ஒரு பொருளாதாரம் இல்லை லாபகரம் பொருளாதாரம் நம்ம ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த ஒரு லாபகரமான ஒரு அமைப்பெல்லாம் இந்த மாதங்கள் வருமானம் கேட்டால் திடீர்னு ஒரு யோகத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நாங்கள் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே எல்லாம் கொடுத்துரும். இந்த நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த பலனை பார்க்குறதுக்கு முன்னாடியே சில இதெல்லாம் நடந்திருக்கலாம். போன ரிஷபராசி அதான் சொன்னேன், உங்களுக்கு இந்த பாயிண்ட் உங்களுக்கு அதே பாயிண்ட் தான். சரிங்களா? சில சிவசம் வந்து உங்களுக்கு முன்னாடி கிடைக்கக்கூடிய பாயிண்ட் இருக்குதுன்னு கிடைக்கும், நம்பலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது வீடு சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமைப்பு நல்லா இருக்குதுன்னு கேட்டாக்கா நல்லாவே இருக்குதுங்க. அது பொருளாதார அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீ வீடு வண்டி வாகனம் வாங்குற அமைப்பு இருக்குதான்னு கேட்டால் கொஞ்சம் சுணக்கம் இருக்குது. இருந்தாலும் அதை வென்று நம்ம வருவோம், வந்துடுவோம். சில பிரச்சனைகளை கொடுக்கும், பிரச்சனை கொடுத்து நம்ம வந்து வீ ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, ஒரு இந்த மாதிரி உருட்டுறது, இந்த மாதிரி வாங்குறது நம்ம ஆசைப்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறோம், வெளி வெளியூர் வெளி வெளி மாட்டம் வெளிநாட்டு வெளியூரில் இருக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக இது அமைஞ்சிரும். இப்போ உள்ளூர் இருக்கிறவங்களும் கொஞ்சம் போராடினோம்னா ஈஸியாக அமைஞ்சிரும்.
ஓகேங்களா? அவ்வளோதான். அந்த எஃபர்ட் போட்டால் கிடச்சிடும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ்லாம் போட்டுக்கிறனால சிறப்பாக இருக்கும். கோர்ட் ஒரு விஷயம் நடக்கிறது பெருசாக சிறப்பாக இருந்ததுனால வெற்றி கிடச்சிரும். கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல்லா ஊழியர்கள் வேலை பார்க்குற ஊழியர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெரும் பாக்கியமாக சிறப்பாக ஒரு அமைப்பாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்டதை ஒரு ஒரு ஆஃபீஸ் போகிறது, ஒரு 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 தொழிலாக நம்ம பாவி பாவிச்சு செய்கிறதெல்லாம் அந்த காலகட்டங்களில் சிறப்பாக நடக்குமானால் அமோகமாக சிறப்பாக நடக்கும். அது பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஆளுங்களும் உங்கள் உங்கள் பின்னாடி வருவாங்க, சேருவாங்க. இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குன்னா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த வீடு வண்டி வாங்காமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முதலே சொல்லியாச்சு. அதை தொழில் சார்ந்தது சரி கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கணும். அதே பூர்வீகம் இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி இருக்குங்க, எந்த எந்த வாங்கியில் இருக்குன்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். ஆனால் பெருசாக பாதி கொடுக்காது. ஒரு எஃபர்ட் போட்டோம்னா பூர்வீகத்தில் ஜெயிக்கலாம். அதே அரசியல் தொடர்பு, மாந்திரிக தொடர்பு, ஜோதிட ஜோதிட தொடர்பு, அரசியல் தொடர்பு, ஒரு கலைத்துறை தொடர்பு, இந்த மாதிரி தொடர்பு நம்ம இருக்கிறோம். அது வேலையாக இருக்குது, அது ஒன்று பழக போகிறோம், இப்போ ஆல்ரெடி நீந்திக்கிட்டு இருக்கிறோம், இல்லை தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இல்லை அது ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறோம், ஒரு ஒரு தலைமை தாங்குறோம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் சிறு பிரச்சனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதை நீங்கள் நல்லா ஒரு மகுடமாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூ அமைப்புகளும் இருக்கும். ஓகேங்களா? சிறப்பு அம்சம் கூட சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் எல்லாமே நீங்கள் இது இது அப்படித்தாங்க. பெரிய ஒன்று பெரிய முதலீடு இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஈரோட்டில் இருக்கிறோம், சென்னை, சென்னையிலேருந்து ஈரோடு, இந்த மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னாக்கா ஊர் டு ஊர், மாவட்டம் மாவட்டம், மாவட்டம் மாவட்டம், இந்த மாதிரி இந்த மாதிரி துறை விஷயமாக சமைக்கும் நம்ம பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு அம்சத்தை அள்ளி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ நாம் இந்த மாதிரி நம்ம உள்ளூர் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த காரத்துவத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்தது பார்த்தோம்னா இந்த கால காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க புதுசாக இப்போ அப்ளை பண்ணுறோம்னா காலகட்டங்களில் குழந்தைங்க இருக்கிற வாய்ப்பெலாம் இருக்குதுங்க. கொஞ்சம் நான் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி குழந்தைங்க கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் குழந்தைங்க பார்த்திங்கன்னா பட்ட படிப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளி மாநிலம், மா மா மாவட்டம், வெளி வெளிநாடு இப்படிலாம் படிக்க படிக்கிறவங்க படிச்சுட்டு இருக்கிறவங்களாம் முன்னேற்றம் இருக்கும். படிக்க போகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வரு வரவேற்பும் நல்ல ஒரு கொடுப்பனையும் சிறந்த சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய வா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் ஒரு இப்போ ஒரு ஜவுளி, ஹோட்டல், சினிமா தேட்ரு, ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆடை சம்மந்தப்பட்டது, நகை நட்பு, ஆடை அதாவது ஆடை ஆபரணங்கள் சொல்லக்கூடிய தொழில் அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பெரிய ஒரு அமைப்பில் நீங்கள் பண்ணணுன்னா பண்ணலாங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு காதல் திருமணம் இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டோம்னா, அந்த காலகட்டம் நடக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஒரு சின்ன பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு ஒரு கொடுப்பனை கொடுப்பாங்க, ஒரு ந நன்மையை கொடுத்து ஒரு சேர்த்து வச்சுருவாங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்போதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறீங்க, தர்மத்தை காரியகர்த்தாவாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆன்மீக தொடர்பு நீங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு, அதாவது ஒன்பதாம் தேதி ஆட்சி பெற்றிருக்காரு, அதை ஏழு ஏழாம் எட்டு குருவோட சாரத்தை ஆட்சி பெற்றிருக்காரு, பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்போ இதெல்லாம் என்ன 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 எதை குறிக்குதுங்க? ஒம்பது பன்னெண்டு ஏழு பத்து இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் சேர்ந்தா என்ன பண்ணுறதுங்க? ஆன்மீக இதெல்லாம் நல்லா சிறப்பாக வருவீங்க.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோயில் ஒரு இதாக இருக்குதுன்னா எடுத்து கட்டக்கூடிய சூழ்நிலை. ஓகேங்களா? அப்போ தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டால் இருக்குதுன்னே சொல்லலாம். யாருக்கு? மிதனராசினியர்களுக்கு. ஓகேங்களா? இது சிறப்பாக நீங்கள் பயணிச்சிங்கன்னா அது தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டங்கள்லாம் சிறப்பாக இருப்பார். ஆனால் ஏதோ நல்லா சொந்தமாக சுயமாக தொழில் அவருக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும், தொழில் அமையும், புதுசாக தொழில் தொழில் ப பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ ஆன்மீக சேர்ந்த தொழில் எதுவாக இருந்தாலும் நம்ம நம்ம பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி தர்மகர்த்தா காரியகர்த்தா, இப்போ நீங்கள் ஒரு ஹெட்மாஸ்டராக போகிறீங்க, ஒரு தலைமை ஆசிரியராக போகிறீங்க, அவங்களாம் அந்த காலகட்டங்கள்லாம் சிறப்பாக சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு முதலே சொன்ன சொன்னது போல் அவங்களுக்கும் திருப்திகரமாக அமோகமாக பாக்கியமாக இருக்கும் நம்ம காலகட்டங்களில். அதாவது புதுசாக நீதிபதி அவ அப்பாயின்மெண்ட் வாங்குறது, ஒரு வக்கீல் அப்பாயின்மெண்ட் வாங்குறது, குமாஸ்தா, இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய மாதமாக அந்த காலங்கள் இருக்குமான்னு கேட்டால் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே ஒரு திருமண காலங்கள் அந்த காலகட்டங்களில் எப்படி எப்படி நம்ம கேட்டோம்னா அந்த காலகட்டங்களில் அதான் அதுக்கு உண்டான விரயம், அதுக்கு உண்டான பயணம், அதுக்கு உண்டான செலவு செலவினத்தை கொடுப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கும் சின்ன சின்ன ஒரு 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 சுணக்கத்தை கொடுத்து கொடுப்பாங்க. அப்போ இரண்டாம் திருமணம் பார்த்தீங்கன்னாக்கா அது பதினொன்று கோடி தன்சார் ரெண்டில் ராசியில் உட்காந்து வக்கரமாகி அந்த ஏழு கோடி பத்து கோடி சாரம் வாங்குறாரு. அப்போ என்ன அர்த்தங்க? இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வழி வழிமுறை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உண்டான ஒரு லா லாபகரமாக இருக்கும். அப்போ இரண்டாம் திருமணத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு லாப லாபகரமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இயல்பாக அவங்களுக்கு ஒரு லா லாபம் லாபம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூலம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம நம்ம மூலியம் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு பரி பரிவர்த்தனையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குதான்னு கேட்டால் கிடைக்கும், நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் ஒரு கணக்கு போட்டிங்கன்னா ஒரு சிறப்பாக சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது அடுத்து நம்ம என்ன பார்க்க வேண்டியது என்ன இருக்குதுங்க? டைம் என்ன ஓடுது? டைம் ஆயிடுச்சா? Right, okay. அப்போ தாய் மாமா சாதனம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு லெவலாக தான் இருக்குது. வேலை வேலை வேலைக்கு ஆள் வச்சு நான் நடத்துகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கணும், அந்த காலகட்டம் சரியாக போயிடும். ஓகேங்களா? வேலையாட்கள் நம்பி வேலை பார்க்குறவங்க தாய் மாமன் சாணம் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவைங்க. அப்போ நோய் நொடி மருத்துவம் வச்சுருக்கிறவங்க, ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கவனம் தேவை. ஓகேங்களா? அது தொழிலாக பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து கவனம் தேவை. ஊர் விட்டு ஊர் வெளியூரில் பண்ணுறவங்க பெருசாக பாதிப்பு வராது. அது மாதிரி இன்சூரன்ஸ் போட்டுருக்குறாங்க, ஒரு முறைப்படி பண்ணுறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வராது. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இதுதான் வந்து வந்து எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். இது மாதிரி கோச்சார பலன் தான். ஒரு ஜனங்கள் ஜாதகத்தை பற்றி மேலே கொண்டு பலன் நம்ம சொல்லிடுவோம், பேசிடுவோம். ஓகேங்களா? டைமு டைம் ஆகிட்டு இருக்குது. ரைட், ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர், உங்கள் நண்பன் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.